நீ உள்ள வாடா, நான் பாத்துக்கிறேன். நீ போ, உள்ள போ.
அது மாதிரி நான் அழகான பொண்ணுதான்.
நான் பார்த்தா பைத்தியக்காரே, உன் பாட்டனுக்கு வைத்தியம் பார்ப்பேன். நான் பார்த்தா பைத்தியக்காரே, உன் பாட்டனுக்கு வைத்தியம் பார்ப்பேன் பார்ப்பேன்.
பணியார சுட்டு தரவா என் புருஷா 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 புருஷா. ஆப்பா பணியார சுட்டு தரவா என் புருஷா பணியார சுட்டு தரவா. ஆப்பா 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 சுட்டு தரவா என் புருஷா ஆப்பா சுட்டு தரவா ஆப்பா சுட்டு தரவா என் புருஷா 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 புருஷா.
பாவம், அதுக்கு என்ன குடும்ப பிரச்சனையோ,
பாவம் அவருக்கு என்ன பிரச்சனையோ?
அது மனசுல உள்ள பாரத்தை பூரா இறக்கி சொல்லுது. நம்ம போய்
என்ன பண்றது என்ன பண்றது? அவர் உள்ள பாரத்தை பூரா இங்க கொண்டாந்து பூமியில கொண்டாந்து இறக்குனாரு, அது என்ன பண்றது?
ஏதோ பொம்பளைய பேசுனா ஆம்பளை கேட்கக்கூடிய தலையெழுத்து.
ஆம்பளைய பேசுனா பொம்பளைய பே கேட்கணும்னா தலையெழுத்து மசுறு.
ஒரு காளமாடு because
என்ன கிழிச்சிருது?
பேச விட்டு பேசுங்க மேடம். நான்
அட பேச லொப்ப பையல பேச முடியாடா. எங்க இருந்து வந்துட்டு என்ன பாரு இதே பாரு மானக்கட்ட லொப்ப பையல பேசு. அங்க இருந்து சிறு இக்கிழி கிழிச்சுக்கிட்டு பேசுற பேச தொலை அத்துப்புறம் கிண்டாக்கிய பேச.
மேடம் நீங்கள் கோவப்பட்டு பேசுறதுக்கு நான் உன் புருஷன் கிடையாது. அஞ்சரை வரைக்கும் ஊருக்காரங்க ரசீது போட்டிருக்காங்க, உன்னை நான் தடவிட்டு போகிறது ஒரு அப்பண்டிஸ். வேற ரூம் பாய் மாதிரி இந்த ஆள் வேற. அருமையாக பேச்சு. ஒரே விஷயந்தான், பொம்பளைக்கும் ஆம்பளைக்குள்ள வித்தியாசம். ஆம்பளை பேசாமல் எதையும் சாதிப்பேன், பொம்பளை பேசி பேசி பேசாமல் பொத்திக்கிட்டு படுக்க வேண்டியதேன். காளை மாடு காளை வாரிச்சுன்னா கொண்டு போவேன் வாடிக்கு, நல்லா பாயுது இந்த மாடை விட்டு நமக்கு பேர் வாங்கி தரணும். ஆனால் பொட்டை மாடு காலை வாரிச்சுன்னா தரித்திரம் பிடிச்சுன்னு சாயல் ஓடி பந்து சந்தைக்கு நாலு மணிக்கெல்லாம் பத்திடுவேன். நீங்கள் பேசுறீங்க. இந்த ஆம்பளை இந்த பொம்பளைக்கு என்னைக்கு அடிமைன்னு மட்டும் நினைக்காது. ஆணில் பாதி பெண்ணில் பாதி. அதனால தான் சிவபெருமான் பாதி பார்வதிக்கு உடம்புல பாதியை கொடுத்தார்.
ஆமா, நீங்க புராணத்தை கிழிக்க வேணாம், நான் வந்த வார்த்தையை நீங்க பேசுங்க.
நாங்கள் என்னம்மா செஞ்சோம்?
அதுல சிவன் பாதி சக்தி பாதி ரெண்டா புலந்துக்கிட்டு அங்கே இருந்தாங்க, இங்கே இருக்கல.
பேச விடுங்க மேடம். நான் ஒன்று ஒன்று ஒன்றுமே பேசலையாத்தா. நான் உன்னை கோத்தாண்டனும் உன் அம்மானனும் உன்னை கையை பிடிச்சி இழுக்கணும், உன்னை காலி பையன் மாதிரி உன் ஜாக்கெட்டை கலட்டி இருக்கணும். நீ என்னை பதினாறு அவஜாரி பையன் கூட கேட்கலாம்.
இல்லை, எங்க அண்ணன் உடனே உன்னை கற்பழிச்சிட்டாரா?
ஏய் புச்சு புடி புச்சு.
ஏன் கொலை குளம் கோடாங்கி சொன்னது பழிக்க போகுது. ஐப்பசி முப்பதுக்குள்ள உன் ஜாதகம் கிரகம் மாறுது, ஒரு கொலை பண்ணுற மாதிரி இருக்கு, பார்த்து நடந்துக்கன்னு சொன்னார்.
யாருண்ணே அது?
வம்பா செத்து போயிடாரா கண்டாளி உள்ள.
அவ பேசிக்கிட்டு இருக்கா, நான் அந்த பிள்ளைய எதுவும் தப்பா பேசக்கூடாது. ஏன்னா நம்ம கூட பிறந்தது ஒரு பொண்ணு, பெத்தது ஒரு தாய், எல்லாமே பொண்ணுதான், கற்றது மனைவி கூட பொண்ணுதான். இந்த நாடக உலகத்தில் எனக்கு பிடிச்ச ஒரு பெரிய நடிகை யாருன்னா நடிகரை எனக்கு பிடிக்காது, நடிகையைத்தான் பிடிக்கும். என்னன்னா ஆம்பளை எந்த இருட்டிலையும் பேக்க தூக்கிட்டு எத்தனை கிலோமீட்ரு எவ்வளோ மாநிலம் தாண்டி கூட போய் நாடகம் ஆடலாம்.
ஆமா ஆமா,
ஆனால் நாடக உலகத்தில் பொம்பளை பிள்ளைய தன்னுடைய கஷ்டத்தையும் போக்கணும், கலையும் வளர்க்கணும் என்று இருக்கக்கூடிய நாடகத்தில் இருக்க ஒவ்வொரு சகோதரியும் என்னை பொறுத்தளவு உயர்ந்தவர்கள் தான். வாழ்த்துக்கள். நீங்க பேசுறீங்க, நீங்க பேசும்போது எதிர்த்து பேசினா குடும்பம் கெட்டு போகும். ஆம்பளை குனிஞ்சதில் நிமிராம நீ பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு உன் சர்ப்பத்து பாட்டில் ஒரு கும்பிடு கும்பிடு உண்டு.
இப்ப நீ பேசினா உன் கொட்டை கலண்டு போவோம்.
இருடா பேசாம இருடா, நான் பப்புனா நீ பப்புனா பிறகு தண்ணி பையன் பையனே. நான் எவ்வளோ டீசெண்டாக பேசிக்கிட்டு இருக்கேன். புதுக்கோட்டை கலைச்செல்வி, கலைச்செல்வி பேசும்போது நமக்கெல்லாம் நகைச்சுவையா இருக்கு. ஆகுனா எதுக்குமா கிண்டாங்க பத்திய பேசுறியடி கீரி முண்டை கொலை. அவ தலையை பாரு, நல்லாம்பு படம் எடுத்தது மாதிரியே இருக்கு.
அண்ணே கிண்டாக்கினா என்னண்ணே,
ஏழை செகுலாத்து புரிவேன் போடா. நீங்க என்ன மேடம் பத்து மாசம் சுமந்து பக்குறீங்க. This லோடேஜ் அண்ட் டாட்டாசி, this ஆம்பளை, this Keera neutral first second third top,
இங்கிலீஷே தெரியல எப்படி பேசுறா பாரு.
திஸ் வேக தடை கட்டங்ஸ் லாக் பிளாக். நான் என்ன பேசுறேன்னு தெரிஞ்சா உட்காந்துருக்க மாட்டாங்கடா மணிகண்டா. அதனாலதான் பதினேழு வருஷமா நான் என்ன பேசுறேன்னு தெரியாமத்தே அவ்வளோ கூட்டம். என்னதான் பேசுவேன்னு தெரிஞ்சா ஒரு மசுருக்கு கூட்டம் வராதுடா. அதான் this first night is W W match. It's a call litre liquid some to the length வாழைப்பழம். It's a bed in the log. It's a cream அந்த சப்போட்டை தொடை is a lock.
அதுக்கு மேல ஸ்கிரிப்டை மறந்துட்டா
It's a Saki and liver.
சமாளிக்கிறா பாரு.
This உங்களுடைய கப்ளிங் this hose. It's every தண்ணி டேங்க் it's close. கைதட்டலாம். ஒரு மசுறு எவனுக்கும் புரியப்படாது.
சூப்பர் தான் அவரு. யாரும் இல்லைன்னு சொன்னது. அண்ணே நீ பண்ண வேலை தானே, நீ பண்ண வேலை தானே.
என்ன பேசுனேன்னு தெரியுமா உங்களுக்கு? அவன் பேசுனேன் ஒரு மாசம் எனக்கே புரியலையே, உங்களுக்கு எப்படி புரியும்?
புரியும்ல?
எப்படி புரியும்?
It's coupling in the hose.
நான் கேட்கிறேன், உங்க சொல்றா பாருங்க, அந்த பஸ் நைட் அது ஒண்ணு புரிஞ்சிச்சு, அந்த கப்ளிங் அது ஒரு அளவு புரிஞ்சிச்சு, அப்புறம் அந்த தண்ணி கூட அப்படின்னா மாசமா இருக்கிறதா.
தண்ணி
See other side.
கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஒரு பொம்பளை புள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு வந்து வந்து மாசமாக்குறாளாம். முண்டை நீ எங்க மாசமாக்குற? முண்டை நீ தான் தண்ணியை போட்டு கிடந்துடுறியே. நாங்க என்ன பண்றது? ஆம்பளைய பாக்குறோம் என்னமோ அசிங்கம் நினைப்போமா? புருஷன் ராதாகிருஷ்ணன் அவர்களே எல்லாரும் சொல்லுவா, என்ன கல்யாணம் பண்ணி பத்து வருஷம் பத்தாண்டு காலம் வச்சு நான் தருப்பேன் அவன் மாட்டில் போயிடுறேன், பிள்ளையும்ல ஒரு மசுறு நான் ஆம்பளைய சொல்லிடக்கூடாதுன்னு நினைச்சு எங்க தலையெழுத்து மசுறு நீங்க தண்ணியை போட்டாலும் சரி நசுக்கிறாங்க பாருங்க. ஒரு போயிலே ஒண்ணு நாதாரி மொல்ல மாதிரி முடிச்சோடக்கி போயிலுங்க.
அதான் ஹலோ ஹலோ, அது அப்படி இல்லை.
ஆ அப்படியே செய்யற. இந்த ஆடு மாடு மேலே ஏறிட்டு விரட்டும்ல, அது மாதிரியே இருக்கு நீ செய்யற பழக்க வழக்கம். நீ அதுல சேர்ந்துருப்பாவுக்கு, அதனால அப்படி பேசுற. ஆமா, இவங்க சொல்றா பாருங்க, ஆம்பளை ஆம்பளை உங்களால என்ன பண்ண முடியும்? இவங்க சொன்னா மாடு, என்ன மாடு? பசு மாடு.
பசுமாடு.
பசு மாடு சும்மா இருக்கிற மாடா? நான் கேக்குறேன், காளை மாடு பசு மாடு இல்லாம காளை மாடு வந்துச்சு? நாங்க இல்லாம நீங்க இங்க வந்திய புடுங்கிறதுக்கு. ஒரு பெண்ணை நினைச்சாத்தான் ராதாகிருஷ்ணன் அவர்களை வயிற்றுல பத்து மாதம் சுமந்து நீங்க சொன்னீங்க பாருங்க, என்னமா இப்படி அப்படின்னு சொன்னாரு பாத்தீங்களா ஒரு ஒரு வார்த்தை, மாசமாக்குறாளாம். முண்டை எங்க நீ மாசமாக்குற? நாங்க பத்து மாசம் சுமந்து உங்களுக்கு புள்ளைய பத்து தகப்பன சனத்தை நாங்க கொடுக்குறோம். ஒரு பூமியில இறங்கி ராதாகிருஷ்ணன் ஊரு உலக நாடு நகரம் பூரா ராதாகிருஷ்ணன் தெரியணும் அப்படின்னா ஒரு பெண்ணு நினைச்சதுனாலதான் அந்த பூமியில வந்து இறங்கி இப்படி பேசிக்கிட்டு நிக்கிறிய. இந்த பொம்பளை ஆக்கவும் செய்வா, அழிக்கவும் செய்வா. நாங்க நினைச்சிருந்தா அப்பவே உங்களை பூமியில இறக்காம அழிச்சிருந்தா நீங்க மேடையில வந்துட்டு இவ்வளவு தெனாட்டு மண்ணாங்கட்டிய பேசி பேசுவாயா? ஏன் வெட்டி புண்ணாக்கு, நான் தெரியாம தான் கேக்குறேன். பசுமாடு பசுமாடு அவளை என்ன கேவலம்? ஒரு புது மனை கட்டுனான்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனையில பசு மாடத்தை உள்ள கொண்டுட்டு போய் வெளியே கொண்டு வாழை தொட்டு சாயம் போடுவாங்க. அது ஒரு கோமயத்தை பிடிச்சி இது குடிக்கிறீங்களா, மூத்திரத்தை குடிக்கிறீங்களா, இதுல ஒயின் சாப்பிட்டு தண்ணியை அது மாதிரி அந்த கோமயத்தை பிடிச்சி வீட்டுல தொளிக்கணும். முன்னாடி பசு மாடு கட்டி போடுவாங்க. அப்ப எது அதுக்கு பசு மாடு? அந்த புது மனைக்கு முன்னாடி கிடக்கிறதுக்கு. காளை மாடை கொண்டாந்து பிடிச்சி கட்டுறாங்களா?
நோ.
யாரு கட்டுறா? காளை மாடு எருதேடு காளை மாதிரி தெரிஞ்சு சும்மா வந்து செவனேன்னு கிடக்குது. இது பசுமாட்டுக்குள்ள பெருமையும் காளை மாட்டுக்குள்ள பெருமைக்கு என்ன வித்தியாசம் இருக்குன்னு முதல்ல அதை சொல்லு பாப்போம். நீ நீ பெரிய ஆள் புடிங்கிறேன் அத்து புரிவு அத்து. நீ வேற அங்க இருந்து வந்துட்ட பேக்க தூக்கிட்டு, இன்னொருத்தன் வந்து வந்திருக்கேன் பேக்க தூக்கிட்டு. இந்த இங்க தொங்கிருச்சு ஓதம் அந்த ஆளுக்கு. தலையெழுத்து போ பேசு.
நல்ல பொம்பளை.
வருவாரு
என் புருஷன் வீட்டில் இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? டெய்லி கட்டில் போட்டு கருவை காட்டில் தான் படுத்திருப்பேன். இவன் உலக்கையை போட்டு கொள்ற முண்டாடா அவன்.
இந்நேரம் அந்த ஆளு எந்த வீட்டுல தெரிகிறதா யாருக்கு தெரியும்?
நல்லா சொன்னீங்க மேடம்.
ஆ சொல்லுங்க ரசா.
புதுமனை புகுவிழா, ஊப்புனி நீராட்டு விழா.
ஆமா, ஓப்பன் இல்ல, பூ பூ பண்ணி நீராட்டு.
ஏய் சொல்ல கொடுத்தா நான் பேசணும்னா. புதுமனை புதுவிழாவுக்கு this கவ் ஜெர்சி மாடு நாற்பது லிட்டர், this மடூல் லென்த் லாக்.
ம்
ஏன் பசுமாடை கூட்டு போறாங்கன்னா அது சாப்பிட்டா இருக்கும். போய் கோமியம் இருந்துச்சுன்னா ரெண்டு ட்ரம்மு நிறைஞ்சிரும். காளமாடு லிக்விட் சுமாட் சுமாட் is urine by. But one thing, அங்கே யாக வளர்த்து கொண்டிருக்கின்ற புது வீட்டிலே ஐயருக்கு மாடு பிடிக்க தெரியாது. மஞ்சுருட்டு மாடை கூட்டிட்டு தூக்கி கூட்டிட்டு போனோம்னா செங்கக்கல்லை ரெண்டு குத்து, ஐயர் குண்டியை ரெண்டு குத்து, அப்புறம் ஏது அடுத்த யாகத்துக்கு ஓத அவனுக்கு சத்து. அதனாலதான் அந்த காளை மாட்டை கூட்டு போக மாட்டாங்க. கடைசியில் புதுமண புகுவிழா வச்ச வீட்டுக்காரங்க வீட்டில் நுழைய மாட்டாங்க. பெரிய ஆஸ்பத்திரியில் டச்சர்ல. அப்படி அந்த பசுமாடு திஸ் லிக்கோட்டு வர காரணம் திஸ் நீகுர கவு காளமாடு.
ஏய், அறிவோட பேசுற முதல்ல முதல்ல அறிவோட தானே பேசுறியா நீ?
சூப்பர்னு.
நீ ஆம்பளை தானே, சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு சுண்ணாம்பு திங்கிறியா? இங்க இருந்து ஒரு அங்க இருந்து வந்து கிளி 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 இழு இழுச்சு பேசிட்டா பாருங்க பேச்சு. அதுல மாசமாக்க அவங்க. எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் ஒண்ணு வருது தம்பி. நீங்க சொன்னீங்க பாருங்க, புருஷன் வந்தோடனே வாங்க உட்காருங்க அப்படின்னு தூக்கிக்கிட்டு ஊட்டணும், அதை புடிச்சு உருவணுமாம்ல முகத்தை அப்படின்னு உங்களை உட்கார வச்சுட்டு உட்கார வச்சுக்கிட்டு உங்களுக்கு சோறு போடுவாங்களோ?
இருங்க, நான் பேசவே இல்லை மேடம்.
நான் தெரியாம கேக்குறேன்.
நீங்க சொன்னீங்க ஆம்பளை தண்ணியை போட்டு வர்றேன், மற்ற ஒருக்கு பூரா நாங்க தான் பாக்குறேன்னு சொன்னீங்க.
என்ன? ஆமா ஆமாங்க.
அவன் ஏன் தண்ணியை போட்டு வர்றேன் அப்படின்னா
ஏன் எதுக்கு போடுற? என்ன மயத்துக்கு போடுறாங்க?
ஆல்கஹால் ஆள் அவன் ஆள் ஏ இரடி முண்டை.
என்ன காரம்? ஆ ஆளு ஓளுலாம் சொல்லக்கூடாது. பேசி கடுப்பாயிருவேனா போட்டோன்னா தெரிச்சு முத்தரிச்சு முதல்
நான் எவ ஏ எவ்வளவு ஒரு பொறுமையா உனக்கு மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன். நான் உங்களை தப்பா பேசி உங்களை அசிங்கப்படுத்தி நான் பேர் வாங்க வரலத்தா.
பேசுவிய புச்சு புடியா புச்சு பேசுனாயினா.
நீ நல்லா இருந்தா போதும். நான் எத்தனையோ பேர்த்த வளர்த்து விட்டுதே எனக்கு பழக்கம். யாரையும் அழிச்சு விட்டு எம்கேஆருக்கு பழக்கம் கிடையாது.
ஆமாடே ஆமாடே
நீ நல்லா இருந்தா அண்ணன் ரோட்ல பிச்சை எடுத்தா உன்னைய கஞ்சி ஊத்துவேன், விட மாட்டேன். நீங்க சொன்னீங்க தண்ணியை போட்டு எதுக்குடா வர்றீங்க அப்படின்னு சொன்னீங்க.
சொன்ன சொல்லுங்க.
செருப்பு விட்டு அடிச்ச மாதிரி இருந்துச்சு மேடம். ஏன் தண்ணியை போடுறேன் அப்படின்னா லிக்விட் லிக்விட் சுமால் அது this alcohol.
லிக்விட்
ஐயோ, இவன் பேசுற இங்கிலீஷே என்னால கேட்க முடியலையே.
அவன் அடிச்சான் ஆளுக்கு, அதனாலதான் தூக்கி போடுறேன் காலுக்கு ஆல்கஹால்.
ஓ,
அப்ப ஆல்கஹால் சாப்பிடும் போது லென்த் அதிகமாகும். வீட்டுக்கு போற
பேசி தொலை.
அப்ப வந்து அதிக நேரம் வந்து மைண்ட்ல நல்லா ஏத்திக்கலாம்.
என்ன ஒண்ணு? ஓ, என்ன ஏத்திக்கிறலாம்?
குருடாங்கில் அண்டு சான்சினா
குருண்டாங்கியா? அது என்ன குருண்டாங்கினா என்னது?
இந்த ஆம்பளை சிரிக்கிறா வர மூத்திரத்தை கூடி உனக்கு புத்தி வரட்டும்.
டபிள்யூ எப்போ பேச்சு.
ரொம்ப அவசியம். இந்த பொம்பளை பூரா அமைதியா இருக்காள், அவுட்டு மூத்திரத்தை வாங்கி நீங்க குடிக்க பாப்போம்.
அதிக நேரம் this work பண்ணலாம்.
நீங்க ஒர்க் பண்ண முடியாது.
அப்படின்னா அந்த கொத்தனார் வேலை பார்க்கும் போது மட்டை கம்பு திஸ் தூக்குண்டு லென்த் அந்த coupling and lock so hard work this hose கசிவு திஸ் பெப்பிக்கால் முட்டை கீரை முண்டை.
எவனுமே இந்த நாடகம் பார்க்க வரக்கூடாது. விடயமா என்னை ஏன் போட்டீங்கன்னா டோட்டல் சங்கத்திலே லூசு பையனு எனக்கு ஒரு பட்டமே இருக்கு.
அதான் உண்மை.
ஆனா அந்த லூசுக்குத்தான் இத்தனை அன்புகள் சேரும்.
கண்டிப்பா.
வானே.
அதுக்கெல்லாம் காரணம் இன்னைக்கு உலகம் பூரா தெரிய வைத்தவன் என் தம்பி காடமங்கலம் முருகன்.
கண்டிப்பாங்க.
பார்த்தீங்களா, அவன் கண்ணு முழிச்சு எடுக்கிறேன், இந்த அண்ணன் நடிக்கிறேன், தம்பி எடுக்கிறேன், இன்னும் ஒரு அண்ணன் கொஞ்ச நேரத்தில் கிறுக்கோழி முண்டை மாதிரி வருவேன். இவ்வளவு பேசுறீங்கல்ல, என் சிங்கத்தை கூப்பிடுறேன்.
சரி. ஆ
தலைவா
ஆளுமா டோலுமா ஆளு காலு.
போடுறா
அண்ணே, நம்ம ஆம்பளை தண்ணிய
ஆம்பளைய பார்த்து சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு கேக்குற? யார பார்த்து கேக்குற? தண்ணிய போட்டான்னா
போடுறா தலைவா, I love you தலைவா.
கேப்பம்ல. ஏ கலைச்செல்வி,
பேசுவியல்ல. ஏ மருதமணி, என் பேரு கேக்குறது
மேடம் அந்த பாடி ஒரு எட்டு நாடகத்துக்கு வேணும், அதுக்கப்புறம் நீங்க எரிச்சுக்கங்க, என்ன பண்ணுங்க.
ஆளு சைஸ பாரு. என் பேரை சொல்றேன் அந்த அளவுக்கு ஆளா நீ? நறுக்கி புறா நறுக்கி புடிச்சுக்கிட்டு முதல்ல.
ஏ ஏ
ஏய் ஏய் என்ன சொல்றாப்ப? ஒட்டா இருக்காத உனக்கு பேசுறதுக்கு முதல்ல வாயை புடிச்சு கிழிச்சு புடிய கிழிச்சு.
நீ என் நீ என் தொண்டையத்தான் பிடிப்ப.
ஏன் மட்டும் ஏதோ என்ன பண்ண போற?
நான் நினை
சுடு தண்ணியை குளிச்சு முழுங்கிரு, செருப்புட்டு அடிச்சே விடுவேன். என்ன சார்
நம்மளை பார்த்து போடான்றா வாடான்றா பொட்டக்கனான்றா பார்த்து சும்மா போடா. என்ன பேசுற? என்னடா பேசுற? என்ன பேசுற நீ?
ஏய் நாதார் பயிரடா.
உன்னை தெரியாம கூப்பிட்டேன், உள்ள ஓடா.
பத்து மாதம் சம்பந்தம், பத்து மாதம் சம்பந்தம் சம்பந்தம்ன்ற
அவன் அடிங்க.
ஆமா என்னத்த சமக்கண?
என்ன பத்து மாதம் சம்பந்தம்? எங்களை நீ மாசமாக்கு இருபது மாதம் சமக்கிறான், இருபது மாதம் சமக்கிறோம். நாங்க பத்து மாதம் சம்பந்தம் பத்து மாதம் சம்பந்தம்ன்ற நாங்க அப்படியே தக்கு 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 தக்குன்னு அடிக்கணும்.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிருக்க. நீங்க சக்கு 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 சக்குன்னு அப்படி கிழிச்சு அப்படி கேப்பேன் நடுப்படிய போடி முண்டாங்கிட்டு கிழிச்சு கேப்பேன் மூஞ்சி முகர கட்டி பாரு, நாய் நக்கி பொழைக்க போக்கு. அங்க இருந்த ஆம்பளை தொங்க விடுற வாய் நாக்க தொங்க விட்டு வந்துட்டா லோ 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 லோன்னு ஐயா அலைஞ்சுக்கிட்டு வெக்கமா இல்ல? இதுல வந்து நான் உன்னை கற்பழிக்கிறேன், நான் உன்னை கற்பழிக்கிறேன். எங்களுக்கு கற்ப பையன் பெத்த எடுக்க நீ எதுல மண்ணாங்கட்டில பெத்த எடுப்ப? வெட்டி புண்ணாக்கு.
கெருப்ப பையன்னா சுருக்கு பையில கூட நாங்க பெத்தெடுக்கிறோம்.
ஆ சரி, சுருக்கு பையன் வச்சு பெத்த எடுக்க.
நீ என்னைய முதல்ல மாசமாக்கு.
ஏய் வாயாங்கிட்ட ஆள பாரு, மூஞ்சி முகர கட்டி நாய் நக்கி பொழைக்க போக்கு.
அண்ணே, நீ நினைக்கிற மாதிரி அவ சாதாரண பொம்பளை இல்லடா. எட்டு கேஸ்ல உள்ள உன ரெவடி முண்டடா. நீ வேற புதுக்கோட்டை கலைச்செல்வியை பத்தி தெரியாம இருக்கடா.
ஏய்
ஏய் கலைச்செல்வி என்னன்னா கலைச்செல்வி என்ன அவங்க அக்காலா இருந்தானா அவங்க ஆத்தாளா இருந்தானா யாருனாலும் பாப்பேன்டா நானு.
சரிடா
நீ சரியான ஆம்பளை, என் பீரானை புடிச்சு புடு புடி வாங்கி வா.
அதான் இவன் எச்சுக்கலை பயத்தான்.
நீங்க ரெண்டு பேரும் மாடு பிடிக்கிறீங்க இல்ல, ஜல்லிக்கட்டுல மாடு அப்படி கிழிக்கிறோம்னு.
ஆமா ஆமாதான். ஆ
அப்ப அங்க என்னத்தை பிடிப்பாங்க?
ஏ சிம்முல பிடிப்பேன்.
நீ இங்க திமுல புடி பாப்போம்.
என்னதா
ஏன் விளக்கல? நான் பிடிக்கல.
எங்க நீ புடி, நீ உன் அந்த உன் நரம்பு முதல்ல
விளக்கடா, விட்றா விட்றா.
ஆனா அனாதையா சாக போற அரைஞ்சூரிய மயிருமே.
ஆள பாரு. நாதார் பையில ரெண்டு நாதார் பையில லொப்ப பையில வந்துக்கிட்டு பாவாடை பொம்பளை பாவாடை கட்டிட்டு வர்றிய.
ஹலோ மேடம், அது ஜல்லிக்கட்டு is Tamil,
இது இது என்ன திமிழ்?
இது திஸ் குமுள்.
அந்த குமுளை நீ புடிச்சு பாருங்க. அந்த குமுளை பிடிக்க கூட உங்க ரெண்டு பேருக்கு வக்கு இல்ல, வக்கத்த பயில்களா பேச்ச பாரு.
பிடிச்ச பிடிக்கலாம். இன்னைக்குன்னு பார்த்து க்ளோஸ் போடலை நான்.
ஏன் அது போடாம வந்து புடிச்சா என்ன பண்ண?
சூப்பர்னு.
உங்களுக்கு பேய் பிடிச்சிருமா இல்ல பிசாசு பிடிச்சிருமா?
அண்ணே, இவங்க நம்ம நாட்டு பொம்பளை தான், நல்லவங்க தான். மேடைக்காக சும்மா மக்களை சிரிக்க வைக்கிறதுக்காக பேசுறாங்க அவங்க.
ஆ
ஆனா நீ எவ்வளவு பெரிய பொட்டை வரைக்குன்னு எனக்கு தான்டா தெரியும். டேய், நான் எவ்வளவு இதா இங்கே நிற்கிறேன், நான் தான் பப்புன்னு என்னுடைய ஸ்பேரு வெறும் முந்நூறு சம்பளத்துக்கு வந்த ஏழைப்பழ. நீ நெருங்கி நெருங்கி போறேடா, அது மூட்டமுடா, நீ விறகுடா, எரிஞ்சு போயிருவடா.
கூட்டமா இருந்தா நான் மேல ஏறி தண்ணி ஊத்துவேன்டா.
டேய், ஓசுல உள்ள தண்ணியை ஊத்தி எங்கிட்ட அணைக்க போற? ட்ரம்மே ஒண்ணும் பண்ண முடியலடா. ஆத்தா ஆத்தா கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு கூட வாத்தாக்கிட்டு பார்த்தா நீ வேற லோடு மண்ணு மாதிரி வர்றாளடா. நான் என்னடா செய்வேன்?
எங்க மோதிப்பாரு, எங்க மோதிப்ப உங்க தம்பி மோதினார்ல, உங்க தம்பி அண்ணன் மோதிப்பாரு, உங்க இது அப்படின்னு நசுங்கி போங்க.
போ, மோத முடியாதுன்னு நினைச்சியா?
அண்ணே அதாத்தா அவன் பாவம் ஏழை பயத்தா அவன்.
எங்க நீ மோதி பாரு பாப்போம். மூடு. அங்க எதுவும் உன் ஒண்ணு அண்ணன் வந்து அப்படி கிழிச்சு போறான்னு சொன்ன
ஆமா, நான் ஏழை பையன், நான் ஏழை பையன், மோடு வேற.
என்ன?
வாடா, ஒம்பளை வம்பா மோத கூப்பிட்டு இருக்கா, என்னம்மா வேணாம்னு இருக்க. நீ உள்ள
நல்லா சிரிச்சுக்கங்க பா பாக்கலாம்.
ஆத்தா
ஐயோ, உங்க உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்க ஜாமான்களுக்கு ஒரு கும்பிடு.
ஒத்தரு மாட்டாரு.
ஆடலைய அழகன் தாண்டி அரும்பு மீசக்காரன் தாண்டி
ஆளுலைய அழகன் தாண்டி அரும மீசக்காரன் தாண்டி.
குடும்பம் செஞ்ச என்ன உள்ள உன கொண்டு வேமான மதுரைய உள்ள. போதும் தா, அறுபது ரூபாய்க்கு மட்டும் செய்யுதான்.
போய் தொலை.
எந்த காட்டு புட்டாடா.
எந்த கடு பையில கொண்டு வச்சிருப்பீங்க? அக்கா பறிக்கிற மாதிரி இருக்கு தலையெழுத்து.
ஏய் ராதாகிருஷ்ணா சூப்பர்.
என்ன
நீ நீ நெஞ்சுக்கு நெஞ்சுக்கு மோது. நான்
அட பாவியடா.
ஆடலைய அழகன் தாண்டி அரும்பு மீசக்காரன் தாண்டி
ஆளுலைய அழகன் தாண்டி அரும மீசக்காரன் தாண்டி.
என்னப்பா உங்க ஊர் டவுன் பஸ்ஸை பிடிக்க போறியா? ஆடுடா அரைஞ்சுருவன்டா.
இல்லடா, நீ போன வைக்க அத்தனை அடி அடிச்சிச்சே, நான் கிட்டத்துல போனா எத்தனை அடி அடிக்குது, அதுக்கு தான் இங்கிட்டே ஓடுறது.
ஊட தகடு வச்சுக்கனே.
தகடு வச்சுக்கிறவா அதோடு சதக்குன்னு வெட்டி புரிமே.
ம் இருந்து என்னடா பண்ண போற முண்டை? வாட ஆளுல அழகா தாண்டி
அருமை மீசக்காரன் தாண்டி பாடி க்ளோஸ். ஐயோ
என்ன கடை பண்றிய? ரெண்டு பேரும் கொட்டைக்குள்ள கொட்டை மிதிச்சு கிடக்குறிய.
சென்று தண்ணி பாம்பு this close.
வாய மூடி இனிமே வருவியா கிட்டத்துல? ஏந்திரி புகஞ்சே போச்சா?
இவன் இப்படியெல்லாம் மேடம் பண்ணி செய்ய வேண்டாம். நான் வரும்போது கலட்டி பீரோலுக்குள்ள வச்சுட்டு வந்துட்டேன்.
கரண்டி பீரோலுக்குள்ள வைக்கிற மாதிரி இருந்துச்சா?
நான் எதுவும் சுதாரி பாரு பண்ணா
தலைவா
ஏன்டா அது என்ன கெட்டு போற ஐஸ்கிரீமாடா பிரிச்சுக்குள்ளையா?
இப்பெல்லாம் பூரா செயற்கையில வந்து.
பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும் என்று சொல்லுங்க மச்சான்.
பக்கத்துல வந்து நின்னுங்க மச்சான், என்ன வேணும்னு சொல்லுங்க மச்சான்.
உங்களுக்கு ஒண்ணும் செய்யாது மேடம், எங்களுக்கு அப்படியே கின்னுண்டே இருக்கும்.
இன்னும் இருக்குல்ல, அப்புறம் என்னத்துக்கு தோன்ற?
ஆமா, நான் பாடுறேன். மொட்டை கொண்டு பல்ல
ஏ
மறுபடியும் கொண்டு பாவடை அடிக்கிறப்பா
மொச்சம் கோட்டம் பண்ணலாம்.
அப்படியே இருக்கு.
என்ன மாடு கணையுது?
வாய், ஓ வாய் அப்படியே இருக்குடா.
மாடு மூத்திரம் குடிக்கிற மாதிரி.
மொத்த கொட்டை பல்ல அழகி, முத்து முத்து சொல்ல அழகி, திமையில பேர அழகி,
செஞ்சு வச்ச மாறாயி
கொழுந்து தலை தரட்டா வா குடுமி மட்டும் தரட்டா, கொழுந்து தலை தரட்டா வா குடுமி மட்டும்.
நன்றிண்ணே, நன்றிடா நன்றிடா. உன்னை கூட்டு வந்ததுக்கு என்னைய காலி வேணும் தெரிஞ்சேடா. ஹலோ ப்ரோ, நான் பொம்பளை இல்லை ப்ரோ. அப்போ
எனக்கு பொம்பளைய பார்த்தா பொம்பளையா தெரியல ப்ரோ. உன்னைய பார்த்தா தான் எனக்கு பொம்பளை ஊரா பொம்பளையா தெரியல, உன்னைய மட்டும் பார்த்தா தான் எனக்கு பொம்பளையாவே தெரியும்.
அப்பா
காலையில சாயலுடைய தன்னோடனே உன்னை எரிச்சிருவேன். வாமா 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 மல்ல ஈனா போமா.
வாமா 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 வரல ஈனா போமா.
போச்சா கண்ணு?
நீ எதுக்குடா நீ எதுக்குடா அங்கே நின்ற?
இந்த ஆதாரி பயிர்களா முள்ள மாதிரி முடிச்சடிக்கு பயிர்களா? என்னாச்சு?
குடிக்கலன்னு வராதுன்னு சொல்லுறதாடா.
ஏன்டா அப்படி அழுகுற?
ஆத்தா கண்ணுல மண்ணு விழுந்துருச்சா இருக்கு.
என்னத்தா? சரி, அதுக்கு நான் என்ன செய்யணும்?
கொஞ்சம் போல பால் குடுக்குறியா?
ஐயோ எனக்கு பால் ஊ
மாடு வத்து மாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பிச்சு.
ஐயோ இப்ப என் பால் ஊன் தண்ணி கூட வராதே.
வாமா வாமா.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள.
நாக்கு வந்த உள்ள கண்ணம்மா, அடி நான் தாண்டி அடி நான் தாண்டி ஓ முருகன் பொண்ணம் என்னடி முனியம்மா உன் கண்ணில மை அறிவட்ட மை.
ஏ இந்த எறும்பு அப்படியே ட்ரெயினை ஓட்டிட்டானே.
அடிபட்டு போச்சு. ஓ
ஏ பரவாயில்லண்ணே, நீ சிங்க குட்டினே.
முழங்காலே இப்படி வலிக்குதேப்பா.
எல்லாம் நீ சொல்லி கொடுத்தது.
அந்தந்த இளவட்ட கல்ல எப்பறம் ஒத்த கேட்டு.
ஐயோ ஐயோ.
ஆனா லேசா கடுக்க அவனுக்கு நடிப்பேன். சொல்லிட்டோம்னா காசு தர மாட்டேன். இங்கே வாரு வா டேய், இந்த முந்நூறுவா சம்பளத்துக்கு அழகு மைனே டேய், உன் தெரிந்த மாதிரி கண்ணீர்லாம் கலங்குதுடா. அதனால இங்கே வாங்க. இன்னும் வந்து நான் செகலை கட்டி அரைஞ்சு ஒரு மரியாதை இருப்பான். என்ன நீங்களும் சிரிக்கிறீங்க, அவன் என்னைய போட்டுக்கிட்டு இது பண்ணுறானே.
அது போதும், நீ பேசாம இரு.
நீ வாடா தங்க வாடா, நம்ம ரெண்டு பேரும் அண்ணியம்.
இங்க டைம் தான் சொல்லவே முடியாது.
கதையும் பொண்ணுலே விட மாட்டேன்னுது.
சரி.
நீ நல்ல அன்பு பாசமான தம்பி தானே.
ஆ
ஏதோ வசதிக்கு இல்லைன்னாலும் அசதிக்கு.
உன்னைய மாதிரி ஒரு முறகாட்டவை எவனும் இல்லை, அங்கிட்டு போயிரு மரியாதையா. நீ வாடா என் தங்கம். இப்படியே ஆடிக்கிட்டு இருந்தா கூட்டம் பூரா சிரிச்சுக்கிட்டே இருக்கும்.
சரி,
நான் எத்தனையோ பொம்பளைகளை மேடையில் பார்த்து டச் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட டச் பண்ணும்போது எல்லாமே அப்படியே உளுந்த வடை மாதிரி இருக்கே, என்ன அது?
நீங்க நல்லா பிடிக்கல, நல்லா புடிச்சு பாருங்களே, எப்படி தெரியும் பாருங்களேன், புடிச்சு பாருங்களேன்.
தம்பி என்ன செய்றீங்க?
இப்போ தான் ஜைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேனே.
கைது பண்ணிக்கிட்டு அது பொண்ணை போய் உளுந்த வடை மாதிரி இருக்கு, பருப்பு வடை மாதிரி இருக்குன்றியாடா. பொண்ணு பக்கத்துல வந்து தான் வேலையை பார்த்து டக்கு டக்குன்னு அனுப்பி விடுறா.
ஏய் என்னப்பா பேசுறிய? ஏய் என்னைய பேசுற நீ?
ரொமான்ஸ் என்ன மேடம்?
ஏ இங்க வாங்க.
என்ன ரிமார்ச் பண்ற? ரிமார்ச்
மூஞ்சி முகரையும் பாருங்க எப்படி போகுதுன்னு.
அடுப்பு மாதிரி இல்லாம
இங்க வாயா, இதுல பேசியா மைக்ல? ஏன் ஏன் உன்ட்ட இல்லையா?
என்ன
இருதா இருதா
என்ன போய் பொம்பளை வச்சுக்கிட்டு நீ உன்னை பார்த்தா உளுந்த வடை மாதிரி.
கிரகம் பயிர்றா.
ஆமா கேட்கல என்ன தப்பு? நீ தடவுற அப்படி அப்புறம் ஆம்பளை கேட்க மாட்டா, அப்படியா ரோசப்பட மாட்டா அப்படியா?
சரி நீ வா. இப்படித்தானே முத முத ஆரம்பிக்கணும்னே, உனக்கு தெரியாதுண்ணே. அந்த மூஞ்சியை பாரு, பண்ணி சூத்து மாதிரியே இருக்கு. எனக்கு இது ஃபஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணேன் உங்கள் லோடு வண்டியில்.
என்ன இங்க உனக்கு உரசுற
டேய், என்ன லோடா ஏத்துற? ஃபர்ஸ்ட் டைம் இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் லோடு ஏத்துறானா? என்னடா பண்ற?
சொல்கிறேனே சொல்கிறேன்.
கடுப்பு மயிராத்த வருது. போ, நான் பேசாம உன் கூட வந்ததுக்கு இங்க பேசாம விளாத்தி வேலை முக்குரோட்டினா யாராவது புடிச்சுக்கிட்டு கூட.
தரித்திரியம்மா.
நீ வாடா என் தங்கம்.
சொல்லுங்கண்ணே.
உங்கள் வீடு சொந்த வீடா வாடகை வீடா?
சொந்த வீடுதாங்க.
சரி. ஆ
ஏன் வாடகை கொடுக்க போறியா? சொந்த உடனே என்ன செய்வ, வாடகை உடனே என்ன செய்வ?
ரெண்டுலேயுமே எதுவுமே செய்ய மாட்டேன். கேட்டுக்கிறேன், நான் இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ண போகிறேன். அதான்
அதை யாராவது ஒரு புரோக்கரை விட்டு கேட்கணும்னு சொல்ல வேண்டியதானே?
நீ வாடா தங்கம், பாடா படுத்துவேன். அவனுக்கு நெஞ்சு எரியும், அவனை இது பண்ணுறல.
இவ்வளவு நேரம்லாம் இவ்வளவு நேரம்லாம் எனக்கு தாங்கவே தாங்காது. இறங்க மாடா இதெல்லாம்.
அப்ப எவ்வளவு நேரம் தாங்க?
இது
நேரம் வேலையை முடிச்சு நாங்க போயிருப்பேன், மதுரை உயிர்ப்பேன். இவன் என்னமோ சொந்த விடான்றியா, வாடகை விடான்றியா, உளுந்த வடைன்றியா, என்னம்மா?
இந்த போ.
என் அருகில் வா. உங்க அம்மா பேர் என்ன?
எங்க அம்மா பேராங்க.
ம்
எங்க அம்மா பேர் பாப்.
இவ்வளவே இவ்வளவே
ஒன்று
ஒண்ணும் பண்ண முடியல. இவ்வளவு அம்மா அம்மா வேற வேற எது கேக்குற? எதுக்குடா அம்மா வேற கேக்குற? எப்படா போய் அம்மா வேற கேட்டுக்கிட்டு இருக்க? எப்படா? சார் காவல்துறை அதிகாரி என் மேல ஒரு எவ்வாறு கூட போட்டுக்கோங்க, இவனை கொண்டுட்டு உள்ள கூட எப்ப போய் அம்மா வேற ஆத்தா வேற கேக்குற? போடா. எப்ப போய் அம்மா வேற ஆட்டுக்குட்டி வேற? போடா.
இப்போ செஞ்சிடறேனே.
ஆமா நல்லா ஊமுனா.
என் அருகில் வா. முத முத இப்படித்தானே ட்ரை பண்ணணும். உனக்கு தெரியாது, நீ பழைய காலத்து ஆளுனே. இப்போ நான் யூத்துனே. ஏம்மா இது நம்ம சோளக்காட்டில் எரிஞ்ச பொம்மை மாதிரியே நிற்கிறேன் அம்மா. சொந்த கம்பு கூட அதெல்லாம்.
எப்படியா சொல்றேன்?
நான் இந்த மாதிரி கசகச பண்ணதே இல்லை.
கசகச அது எப்படி எனக்கு தெரியலையே.
இந்த பண்ணுறல இதானே உரசிக்கிட்டே இருப்பேன்.
உரசிக்கிட்டே இருந்தா போதுமா?
ஏ என்னையா
என்ன என்ன குளிக்க போறியா?
நான் போயிட்டு வர்றேன். சரி, உன் கூட வேலைக்கு வந்ததுக்கு போட எப்ப கசகசன்றியா, சோம்புன்றியா, சீரகம்ன்றியா, கேரமாடா.
ஏ ஏன் அழுகுற? வாயா, உனக்கு என்னையா பண்ண? நீங்க வாயா,
அவனுக்கு எரியுது, வேற ஒன்றும் இல்லை.
வாயா, என்னையா பண்ணணும்?
நான் உன்னைய கல்யாணம் பண்ண உன் பாவாடை தாமடிலாம் நான் தான் துவைப்பேன்.
அதவே ஒண்ணும் போட முடியல, பாவாடை ஓட துவைக்க என்ன ஒண்ணுமே அழுக்க வேலையே செய்யலையே, பாவாடை தாவணி துவைக்க போயிட்டானா என்ன? அதுக்கு லாண்ட்ரி கடை இல்ல, மரியாதை போயிரு.
நல்லா வந்தேன், அஜித்குமார் மாதிரி வந்தேன். இப்போ பாரு, குறும்பி எடுக்கிற கோவிந்தசாமி மாதிரி இருக்கேன் பாரு. உங்க பேர் என்ன?
என் பேர் நக்குமாங்க.
என் பேர் மருதமணிடா.
மயிரை புடுங்க.
என் பேர் குஞ்சுமணிடா.
உங்க ரெண்டு பேரும் பேருக்குமே ஆதார் அட்டமே வராதுடா. ஆஹா, நான் ஒரு என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு.
என்ன பழக்கம்?
யாரை லேடிஸை பார்த்தாலே நான் மண்டையை மோந்து வைப்பேன்.
மண்டையை மோந்து பாக்குறது கூட.
தம்பி ராதா, நீ மண்டையை போந்துவாரு. நான்
அட பேதியில போவியலா பட்டு கிடக்க யாரை இந்த அடியா பண்ணி தொலைகிறிய?
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் நக்மாங்க.
ஆடி மாசம்லாம் நக்குவீங்களா?
எதுக்கு பேர் நக்குமாங்க?
என் பேர் M K R.
உங்க பேராங்க அப்படின்னா என்னங்க?
I love you. ஏ தினமும் எத்தனை பப்பனை சந்திக்கிறா தெரியாமையா?
அட எத்தனை பம்புடா சத்திரப்பா, அத்தனை பம்பரு பப்புன்னு நான் அதை பத்தி கவலைப்படல, உன்னிட்ட கவனம் பண்ணிக்கணும்.
சுத்தமா ஒரு மணி நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சு.
ஆ
குடும்பம் நடத்தி கோயிலுக்கே இருக்கலாம், கும்பாபிஷேகமே நடத்திருக்கலாம்டா. ஒரு கும்பாபிஷேகம் நடத்திருக்கலாம். ஏன் எனக்கு அப்படியே
சரி சரி.
மயக்க உடச்சு காலி விடுங்க.
மண்டையை கூட உன்னை உடச்சு விட்டாரு மனுஷன். எல்லாம் தொங்கு. இதை கூட வந்ததுக்கு தேவ மதுராடா கூட நீ விளக்கிட நானா பாத்துக்கிறேன்டா.
என்னடா பொம்பளை.